சட்டப்பேரவையில் தற்பொழுது இன்றைய நிகழ்வின் போது குறிப்பாக வினாக்கள் விடை நேரம் என்பது நடைபெற்று வருகிறது. அதில் குறிப்பாக நாகர்கோயில் தொகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வணிக கழகத்தின் மூலம் நடமாடும் நியாய விலை கடையை அமைக்க அரசு முன்வருமா என்று சட்டமன்ற உறுப்பினர், அதாவது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் காந்தி கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சக்கரபாணி, மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் தங்குதடையின்றி ரேஷன் பொருட்கள் என்பது வழங்கப்பட்டு வருவதாகவும் எந்த கடைகளில் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டு கூறினால் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். தேவைப்படும் பட்சத்தில் அவர் கேட்கும் இடத்திற்கு அந்த ஊரில் கடையை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சக்கரபாணி, குறிப்பாக கர்நாடகாவில் எந்த நேரத்திலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுவதாக செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சக்கரபாணி, ஆந்திராவில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கக்கூடிய திட்டங்கள் என்பது செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் வரும் இருபதாம் தேதி ஆந்திரா கர்நாடகாவிற்கு நேரடியாக சென்று அங்கு இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்பது தொடர்பாக ஆய்வு செய்து தெரிந்து கொள்ள இருப்பதாகவும் அவர்கள் தரும் அறிக்கையின் அடி நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதனை தொடர்ச்சியாக வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யக்கூடிய திட்டத்தில் தொடர்பாக ஆய்வுகள் என்பது மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருந்தார். குறிப்பாக நடமாடும் ரேஷன் கடைகள் என்பது இரண்டு திட்டங்கள் குறித்தாக ஆய்வு செய்வதற்காக தமிழக அதிகாரிகள் குழு என்பது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு செல்லப்பட இருப்பதாகவும் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையின்படி நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.